லைவ்ல போயிட்டு இருக்கு.
Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். தோல் நோய்கள் பற்றிய உங்களோட சந்தேகங்களை இன்னைக்கு நீங்க சித்த மருத்துவர் Dr.RohiniRaja அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நீங்க பேசலாம். வணக்கம் டாக்டர்.
சொல்லுங்க.
தோல் நோய்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இப்போ தோல் நோய்கள் அப்படின்னு சொல்றது வந்து இப்போ சம்மர் சீசனும் இல்லாம மழை சீசனும் இல்லாம ரெண்டும் கலந்த மாதிரி இருக்குது. இந்த நேரங்கள்ல வந்து நிறைய தோல் நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
ஆமா. இப்ப வெயில் நேரங்கள்னு எடுத்துக்கும்போது இந்த படர்தாமரையான நோய்களோட தாக்கம் வந்து அதிகம். குளிர் நேரம்னு எடுத்துக்கும் போது இந்த கரப்பானோட நோயோட தாக்கம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அந்த மாறுபாடுகளுக்கு ஏற்ப தோல் நோய்களோட வந்து வீரியம் வந்து ஜாஸ்தியா இருக்கும்.
தோல் நோய்களுக்கு முக்கியமான காரணங்கள் என்னென்னவா இருக்குது? நம்ம குளிக்கக்கூடிய தண்ணி, காற்று, இந்த மாதிரி விஷயங்கள் காரணமா, இல்ல வந்து நம்ம போடக்கூடிய ஆடைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமா இருக்குமா?
இது எல்லாமே வந்து காரணமா இருக்கும். அது முக்கியமா சொல்ல போனா கிருமிகள்னால அதிகமான தோல் நோய்களோட தாக்கம் அதிகம் இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து அதிகமா கழிவுகள் வந்து சேரும்போதும் தோல் நோய்களோட தன்மை வந்து அதிகமா இருக்கும்.
தோல் நோய்களை தவிர்ப்பதற்கு என்ன வழிமுறைகள் இருக்கு? நம்ம எப்படியெல்லாம் தோல் நோய்களை தவிர்க்கலாம்?
இப்போ ஒருத்தருக்கு தோல் நோய் வந்துச்சுனாலே அதோட சிம்டம்ஸ் தெரியும். அரிப்பு இருக்கும், தடிப்பு இருக்கும், படம் மாதிரி இருக்கும், கலர் சேஞ்சஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஆரம்பத்திலேயே அதை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ லைட்டா இருக்கும்போதே நம்ம அதோட தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு 2 நேரம் குளிக்கிறது, நம்மளோட உடைகள் வந்து தளர்வான உடைகள் அணியிறது, காட்டன் துணியா எடுத்துக்கிறது, டைட்டா போடாம லூஸான கிளாத் வந்து அணியிறதுனால, இந்த மாதிரி நம்ம ப்ரிவென்ஷனா அத வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது அதோட தாக்கம் வந்து நம்மளுக்கு கம்மியாகும்.
இப்போ தோல் நோய்கள் வரும்போது அதுக்கு வந்து என்னென்ன ஃபுட்டை வந்து அவங்க தவிர்க்கணும், என்னென்ன ஃபுட்டு வந்து சாப்பிடணும்?
மெயினா ஒவ்வொரு நோய்க்கும் ஒண்ணு சொல்லியிருக்காங்க. தோல் நோய்க்கு. முக்கியமா தோல் நோய்ன்னு எடுத்துக்கும்போது, கத்திரிக்காய், அகத்திக்கீரை, பாகற்காய், வாழைக்காய், கிழங்கு ஐட்டமு இந்த மாதிரி வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா, அதோட தன்மை, அதோட வீரியம் வந்து அதிகமாகாம பார்த்துக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ தோல் நோய் குறித்த உங்களோட சந்தேகங்களுக்கு நீங்க கால் பண்ணலாம். 9344527437. அதாவது 9344527437, 9344527437. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி லைவ்ல உங்களோட சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். தோல் நோய்க்கு மருந்து முறைகள் என்னென்ன இருக்குது சித்த மருத்துவத்துல?
இப்போ ஒருத்தவங்க தோல் நோயின்னு வந்திருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஆரம்பத்துல வந்து அவங்களோட வயிற வந்து சுத்தப்படுத்துறதுக்கான மருந்துகள குடுத்து, அத கிளீன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட்டு பேதி மருந்து மாதிரி சித்த மருத்துவத்துல குடுப்போம். மெயினா வந்து அகஸ்தியர் குழம்பு அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு.
என்ன காரணத்துக்காக வந்து அந்த பேதி மருந்து கொடுக்குறோம்?
சப்போஸ் இந்த கிருமிகள்னால நம்மளுக்கு அதிகமாகுது, இல்ல நம்ம உடம்புல இதுக்கு முன்னால நம்ம நெறைய மெடிசின்ஸ் எடுத்திருக்கலாம். உணவு முறைகள்ல வந்து நெறைய டாக்ஸின்ஸ் எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள போயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து வெளிய தள்ளுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு பேதிக்கு மருந்து குடுத்துட்டு, அதுக்கப்புறம் நம்ம மருந்து சித்த மருத்துவமோ ஏதோ ஒரு மருந்து எடுத்துக்கும்போது அதோட அப்சார்ப்ஷன் வந்து நம்மளுக்கு வந்து நல்லாருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட்டு வர்ற பேஷண்ட்ஸுக்கு அகத்தியர் குழம்பு வந்து அவங்களோட நாடி பார்த்து அவங்களோட உடலுக்கு அகஸ்தியர் குழம்பு அப்படின்னு ஒரு பேதி மருந்து இருக்கு.
அகஸ்தியர் குழம்பு.
ஸோ அது வந்து அவங்களோட தேகிகளை பொறுத்து அவங்களுக்கு அளவு, அதுக்கு ஏற்ற அளவுப்படி அனுபானம் வந்து மாத்தி மாத்தி குடுப்போம். இப்ப முக்கியமா தோல் நோயின்னு எடுத்துக்கும்போது சுக்கு கஷாயம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட தேகியை பொறுத்து அவங்க வாத நாடி, பித்த நாடி, கப நாடிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு அது வந்து மாறுபடும்.
இந்த கண்டிப்பா அந்த இனிமா குடுக்குற முறைய பண்ணி தான் வந்து தோல் நோய்க்கான மருந்துகளை குடுக்கணுமா அடுத்ததா?
ஆமா. அப்படி குடுக்கும்போது தான் அந்த சித்த மருத்துவத்துல அந்த மாதிரி உள்ளுக்கு மருந்து குடுக்கும்போது அந்த மருந்தோட வீரியம் வந்து அவங்களுக்கு ஈஸியா வந்து.
காலர். சரி, இப்போ ஒரு காலர் வராங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம். நாங்க சென்னையிலேருந்து பேசுறோம்.
சென்னையில இருந்து பேசுறீங்க. எங்க இருந்து பேசுறீங்க?
சென்னை தாம்பரத்துலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
குழந்தைங்களுக்கு வரக்கூடிய தேமல் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அது எப்படி பரவுமா?
குழந்தை. ம்.
எப்படி அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சென்னை தாம்பரத்துல இருந்து பேசுறாங்களா? இவங்க குழந்தைகளுக்கு வரக்கூடிய தேமல் பத்தி கேட்டிருக்கிறாங்க. அது வந்து குழந்தைகளுக்கு பரவுமா? என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் கொடுக்கலாம் அதுக்கு அப்படின்னு.
ம். தேமல்ங்கிற நோய் வந்து இதுவும் ஒரு ஃபங்கஸ்னால வரக்கூடியது தான். இத வந்து டீனியா வெர்சிகலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மெயினா வந்து எப்படி படர்தாமரைக்கு என்ன மாதிரியான சிம்ப்டம்ஸ் இருக்கோ, அதே தான் தேமலுக்கும் இருக்கும். தேமல் வந்து அந்த சொரிஞ்ச இடத்துல திரும்ப அவங்க கைப்பட்டு மத்த இடத்துல சொரியும்போது, இது மத்த இடத்துக்கும் வந்து பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேமல்ல வந்து 2 வகை இருக்கு. ஒண்ணு கருப்பா இருக்கும். இன்னொன்னு வந்து சிவந்த நிறத்துல இருக்கும். இந்த சிவந்த நிறத்துல இருக்கிறத வந்து நம்ம அழகு தேமல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தேமல வந்து அதிகமா வேர்வை வந்து படாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஒரு நேரத்துக்கு வந்து 2 ஒரு நாளைக்கு வந்து 2 நேரம் குளிக்கிற மாதிரி அவங்கள குளிக்க சொல்லுங்க. தேமலுக்கு வந்து சித்த மருத்துவத்துல வந்து நெறைய மருந்துகள் இருக்கு. அத வந்து அவங்க தொடர்ந்து உள்ளுக்கு எடுத்துக்கும்போது, அது வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். வெறும் வெளியில மட்டும் மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்டின்னா, அந்த டைம் மட்டும் சரியாகிற மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப அது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன மாதிரிங்கிறத பார்த்துட்டு, அருகில இருக்கிற சித்த மருத்துவர நாடி அதுக்கேத்த மாதிரி நீங்க மருந்து எடுத்துக்கலாம். அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா? தேமல் தேமல்.
ஹலோ, கொஞ்சம் லேட்டா தான் இருக்கு.
ம்.
ஆனா வந்து அழகு தேமல் சொல்றீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ.
மேபி பரவ வாய்ப்பு இருக்கா?
ஆமா. இது வந்து நீங்க அந்த குழந்தை வந்து அந்த இடத்துல கை வச்சு சொரிஞ்சாங்க அப்டின்னா, அது மத்த இடத்துக்கும் பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாரி வேர்வை அதிகமா படாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஏன்னா, இது வந்து வெப்பத்தினால தான் வருது. வெப்பம் ஜாஸ்தியா இருக்கிறதுனால, வெயிலோட தாக்கத்தினால தான் வருது. ஸோ 2 நேரம் குளிக்க சொல்லுங்க. அவங்க ட்ரெஸ்ஸ வந்து நல்லா வாஷ் பண்ணி வெயில்ல காய வச்சு யூஸ் பண்ண சொல்லுங்க. So இதுக்கு வந்து நீங்க வீட்லயே செய்யக்கூடிய ஆரம்ப கட்டத்துல இருக்குது அப்டின்னா, நீங்க குப்பை மேனி, மஞ்சள், வேப்பிலை இந்த 3யும் அரைச்சு அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு குளிக்கிற மாதிரி குளிக்க சொல்லுங்க.
Okay doctor.
அதிகமாகாம பார்த்துக்கோங்க.
Okay doctor, thank you so much.
நன்றி மேம். ம்.
குழந்தைங்களுக்கு வரக்கூடிய தேமல் பத்தி அவங்க கேட்டிருந்தாங்க இல்லையா? குழந்தைங்களுக்கு இந்த தேமல் நோய் வர்றதுக்கு என்ன காரணங்க?
மெயினா நான் சொன்ன மாதிரி இப்படி படர்தாமரைக்கு என்ன மாதிரி ரீசனோ அதே தான் வியர்வை அதிகமாகறதுனால, அவங்களோட கெமிக்கல் நெறைய இப்போ வேலை செய்ற இடத்துலயே வந்து கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செய்வாங்க. அந்த மாதிரி அந்த நச்சுக்கள்னால கூட இந்த தேமல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாரி கிருமிகள் வந்து நம்ம உடம்புல அதிகமா இருந்தா கூட தேமல் நோய் வந்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குழந்தைங்களுக்கு வந்து கிருமிகள் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இல்லையா அதிகமா?
கண்டிப்பா. ம்.
அதனால வந்து அவங்களுக்கு இந்த தேமல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாமா?
கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி கிருமிகள்னால வருதுங்கிறது அவங்களுக்கு நெறைய சிம்ப்டம்ஸ் வயிறு வலி இருக்கும். ஸோ அவங்களுக்கு பூச்சி அந்த அது வந்து கண்டிப்பா புழு இருக்கு அப்டின்னா, கண்டிப்பா குழந்தைங்களுக்கு அந்த சிம்ப்டம்ஸ் தெரியும். வயிறு வலி இருக்கும், பசி எடுக்காது, ஒழுங்கா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற அவங்க சிம்ப்டம்ஸ வச்சு பார்த்துட்டு, அதுக்கேத்த மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து வயிற வந்து கிளீன் பண்றதுக்கான மெடிசின்ஸ குடுத்துட்டு, அதுக்கப்புறம் மருந்து எடுத்துக்கும்போது நல்லா வேலை செய்யும் மருந்து.
இது போக வந்து வேற என்ன நோய்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படும்?
அதே மாதிரி
தோல் நோய்கள்.
ஆ சொறி சிரங்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படிதானே? சொறி சிரங்குங்கிற நோய் வந்து குழந்தைங்களுக்கு அதிகமாகும்.
ம்.
ஏன்னா, அவங்க வந்து ஒழுங்கா கைய கிளீன் பண்ண மாட்டாங்க. மணல்ல விளையாடுவாங்க. ஸ்கூல்ல விளையாண்டுட்டு கூட கை வாஷ் பண்ணாம ரொம்ப நேரம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த விரல் விரல் இடுக்குகள்ல வந்து சின்ன சின்னதா அந்த வேர்க்கூறு மாதிரி வந்து, அதிலருந்து நீர் கசிய ஆரம்பிச்சு ஒரு இன்ஃபெக்ஷன் மாரி பஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி சிரங்கு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ இதுவும் அதே மாரி தான். ஒரு இடத்துல இருந்து அப்படியே எல்லா இடத்துக்கும் மடிப்புகள்லாம் எங்க இருக்கோ, இப்ப கை மடிப்பு, கால் முட்டு பின்பகுதியில, அந்த மாதிரி மடிப்புகள் இருக்கிற இடத்துல இது அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முகத்துல கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது போக வந்து தோல் நோய் வகைகள்லயே பார்த்தீங்கன்னா, நெறைய இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கரப்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கரப்பான் நோய்னா என்ன? அது எப்படி இருக்கும்? அதோட அறிகுறிகள் என்னென்ன?
கரப்பான் அப்டின்னா, ஆங்கிலத்தில வந்து எக்ஸிமா அப்படின்னு சொல்லுவோம். இப்ப கரப்பான் நோய் வந்து ஆரம்பத்தில வந்து அரிப்பு தான் ஃபர்ஸ்ட்டு வரும். அரிப்பு வரும்போது அந்த இடத்துல சொரியும்போது அந்த நீர் கொப்பளம் மாதிரி வந்து, அத திரும்ப சொரியும்போது என்ன ஆகும் அப்டின்னா, அதிலருந்து நீர் கசிய ஆரம்பிக்கும். நீர் கசிய ஆரம்பிச்சுட்டு அந்த தோல் வந்து அப்படியே தடிச்சு கருப்பு நிறமா மாற ஆரம்பிச்சுரும். ஸோ இந்த மாதிரி வரும்போது அத நம்ம ரொம்ப சொரியும்போது இன்னும் ரத்தம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கரப்பான்லயே வந்து இது வந்து எதனால வருது அப்டின்னா, இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸு. நான் சொன்ன மாதிரி நம்ம செல்லையே வந்து நோய் எதிர்ப்பு செல்கள் வந்து அது தாக்குறதுனால வரக்கூடியது தான் கரப்பான் நோய். இந்த நோய் வந்து 2 விதமா வருது. ஒண்ணு நம்ம உடலுக்குள்ளேயே ஏற்படுறதுனால வருது அட்டாபிக் டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இன்னொன்னு வந்து வெளிப்புற காரணங்கள்னால என்ன அப்டின்னா, கான்டாக்ட் டெர்மடைட்டிஸ். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்டின்னா, சோப்பு வந்து ஒத்துக்காது. ஒரு சில சோப்பு இல்ல ஏதாவது ஒரு கெமிக்கல் லிக்விட் ஏதாவது டாய்லெட் யூஸ் கிளீன் பண்ணும்போது ஏதாவது ஒரு கெமிக்கல் நம்ம கையில படும்போது இந்த டெர்மடைட்டிஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆம், இந்த இது வந்துச்சு அப்டின்னா, அதாவது இது ஆரம்ப ஸ்டேஜ்லயே நம்ம இத பார்த்துட்டோம் அப்டின்னா, இத வந்து கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிடலாம். இது மெயினா வந்து இந்த காலோட கீழ் பகுதியில, கையோட இந்த முன்பகுதி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து இது அதிகமா வரும்.
ஸ்கின் அலர்ஜிக்கு என்ன சாப்பிடலாம்னு கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க கமெண்ட்ல. ஸ்கின் அலர்ஜின்னு எடுத்துக்கும்போது, அது நெறைய காரணங்கள்னால அலர்ஜி வரும். என்ன அப்டின்னா, ஒரு உணவு வந்து நம்மளுக்கு ஒத்துக்காம போகலாம். உணவு முறைன்னு எடுத்துக்கும்போது, ஒரு சிலருக்கு வேர்க்கடலை ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஒரு சில ஃபுட் வந்து ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜிய உண்டு பண்ணும். அது என்ன மாதிரியான ஃபுட்டுன்னு தெரிஞ்சுட்டு, அதுக்கேத்த மாரி அத நம்ம அவாய்ட் பண்ணணும். இப்போ வேற நம்ம சீசன் மூலமா நம்மளுக்கு அலர்ஜி வரும். இந்த காற்று தூசிகள் மூலமா நம்மளுக்கு அலர்ஜி வரும். அது எதனால அலர்ஜி வருதுங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டு, அதுக்கு ஏத்த மாதிரியா நம்ம எடுத்துக்கணும். மெயினா அலர்ஜிக்குன்னு எடுத்துக்கும்போது, மாமிச உணவுகள் எடுத்துக்க கூடாது. கோழி, முட்டை, அ அ மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி இந்த மாதிரியான இறைச்சிகள வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. பால், பால் பொருட்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. நெறைய வந்து நம்ம இம்யூனிட்டி அதிகம் பண்ற மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். காலையில வந்து இஞ்சி இஞ்சி சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம். ஏதாவது இஞ்சி கஷாயம், இஞ்சி சொரசம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சாயந்தர நேரம் வந்து சுக்கு சுக்கு சேர்ந்த உணவுகள், சுக்கு சேர்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம். இரவு படுக்க போறதுக்கு முன்னால கடுக்காய வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்நீர்ல வந்து நைட்டு நேரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த அலர்ஜியோட தாக்கம் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கும். கம்மி பண்ணிரலாம்.
Address, Chennai address.
என்னோட கிளினிக் வந்து சென்னையில இருக்கு. சென்னையில வந்து டி நகர்ல 62 ஹபீபுல்லா ரோடு, அதாவது திருமலை பிள்ளை ரோடுல வித்யோதயா ஸ்கூலுக்கு எதிர்ப்புறத்துல வந்து எங்களோட கிளினிக் இருக்கு. ஓம்ரா சித்தான்னு சொல்லி. சென்னையில இருக்கிறவங்க உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா, நான் ஓம்ரா சித்தா கிளினிக் வந்து உங்க ஆலோசனைய வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கரப்பான் நோய் பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த கரப்பான் நோயை வந்து தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன இருக்குது? எப்படியெல்லாம் வந்து தடுக்க முடியும்? வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
நான் இது சொன்ன மாதிரி இது மெயினா ஜெனடிக்னால வருது. இது ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இது வந்துச்சு அப்படின்னா, அது வர்றதுக்கு முன்னால நம்மளுக்கு இது வருதாங்கிறது தெரியாது. ஸோ நம்ம நோய் இல்லாம இருக்கணும் அப்படின்னா, நான் இப்ப சொன்ன மாதிரி காலையில வந்து நம்ம இஞ்சி சார்ந்த கஷாயம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்ல நைட்டே வந்து ஒரு தண்ணியில வந்து இஞ்சி 2 துண்டு, நெல்லிக்காய், புதினா இலைகள் இதெல்லாம் போட்டுட்டு நம்ம காலையில வந்து எம்ப்டி ஸ்டொமக்ல இத எடுக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வந்து வெளியேறும். இதே மாதிரி ஈவினிங் வந்து காஃபி, டீ கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஈவினிங் டீ குடிக்கிற டைம் அந்த டைம்ல வந்து சுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சுக்கு வந்து வெந்நீர்ல போட்டு நல்லா சூடு பண்ணி குடிக்கலாம். நைட்டு படுக்க போறதுக்கு முன்னால திரிபலா சூரணம் இல்லன்னா கடுக்காய் பொடி இந்த மாதிரியான மருந்துகள வந்து நம்ம ரெகுலராவே நோய் இருக்கோ இல்லையோ நம்ம இத 3 நேரமும் ரெகுலரா நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, தோல் நோய் வந்து வராம பார்த்துக்கலாம். தோல் நோயின்னு சொல்ல முடியாது. எந்த நோய் வந்து நம்மள வந்து தாக்குறது கம்மியாகும்.
சொரியாசிஸ்னா என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் நமக்கு இருந்தா கிட்ஸுக்கும்.
சோரியாசிஸ் இருந்தா கிட்ஸுக்கும் அந்த சோரியாசிஸ் வருமான்னு கேட்டிருக்காங்க.
ஆமா. சோரியாசிஸ்னா என்ன அப்படின்னா, அது ஒரு கிரானிக் ஸ்கின் டிசீஸ். இது வந்து நாள்பட்ட தோல் வியாதி. இது வந்து ஒரு தடவ வந்துச்சு அப்படின்னா, மாசக்கணக்குல, வருஷக்கணக்குல குணமாகறதுக்கு ஆகும். இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னால, இது நம்ம தோல்ல இருக்கக்கூடிய செல்கள உள்ள வந்து, அதாவது ஆக்சுவலா நம்ம செல்லையே வந்து அது வந்து பாதிக்கும். நம்மளோட இம்யூனிட்டி செல் வந்து நம்ம செல்லையே எதிரியா நெனச்சு பாதிக்கிறதுனால, அந்த செல்கள் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து சேர்ந்து மேல திட்டா மேல தடிச்சு, அதுதான் வந்து நம்மளுக்கு சோரியாசிஸா வருது. சோரியாசிஸ் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. சோரியாசிஸ் வந்து குழந்தைங்களுக்கும் வருமான்னு. நான் சொன்ன மாதிரி ஜெனடிக்கா வந்து 40% வந்து பெற்றோர்களுக்கு இருந்தாலோ, இல்ல தாத்தா, பாட்டி இந்த மாதிரி உடன்பிறப்புகளுக்கு இருக்கும்போது, நம்மளுக்கு வரதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 40% இருக்கு. குழந்தைக்கு வருமா வராதா அப்படின்னா, நம்ம வாழ்க்கை முறை மாற்றங்கள்னால நம்ம அத வந்து தடுக்கலாம். அதாவது மைதா உணவுகள், இந்த மாதிரி junk food, packet item, processed food மாதிரி டின்ல வர்றது, கேன் அந்த கார்போனேட்டட் வாட்டர் இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்காம நல்ல ஆரோக்கியமான உணவுகள வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே குடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த சோரியாசிஸோட இது வந்து குழந்தைங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாது.
அடுத்த கொஸ்டின், ஸ்கின் ப்ராப்ளம் மட்டும்தான் உங்க கிளினிக்ல செக் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இல்ல, எல்லா விதமான நோய்களுக்குமே இந்த எங்களோட கிளினிக்ல வந்து ட்ரீட்மெண்ட் குடுத்துட்ருக்கோம். ஸ்கின் மட்டும் இல்ல, மூட்டு வலி, மூட்டு பிரச்சனை, வர்மா ட்ரீட்மெண்ட் பண்றோம். இந்த மாதிரி தொக்கணம் வச்சு பண்றது. எல்லா விதமான சிகிச்சையுமே நம்ம வந்து கிளினிக்ல குடுத்துட்ருக்கோம். எல்லா நோய்களுக்குமே சிகிச்சை குடுத்துட்ருக்கோம்.
அடுத்து ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க, முகப்பருக்கள் அதிகம் வர என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
முகப்பருக்கள் மெயினா அதிகம் வருது அப்படின்னா, வயசு சார்ந்து, அதாவது ஹார்மோன்ல பிரச்சனை ஏற்படும்போது முகப்பருக்கள் வரலாம். நம்ம எண்ணெய் சுரப்பிகள்னால மெயினா வந்து முகப்பருக்கள் வருது. அதிகமா நம்மளுக்கு எண்ணெய் வந்து சுரக்கிறதுனால, முகத்துல வந்து எண்ணெய் சுரக்கிறதுனால முகப்பரு வருது.
டேண்ட்ரஃப் இருந்தா முகப்பருக்கள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஒருத்தங்க.
ஆமா. கண்டிப்பா டாண்ட்ரஃபோட இது வந்து நம்ம முகத்துல படும்போது முகப்பரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது தடுக்கணும்னா என்ன பண்ணலாம்?
ஆ 2 நேரமும் அதாவது நம்ம எப்போலாம் வந்து வெளிய போயிட்டு வரோமோ, இல்ல வீட்ல இருக்கும்போதே அடிக்கடி வந்து நம்ம ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டே இருக்கணும். சோப்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. நார்மலா வாட்டர்லயே நம்ம வந்து அடிக்கடி வாஷ் பண்ணிட்டே வரணும். இல்ல அப்டின்னா கூலிங் வாட்டர் எடுத்து வாஷ் பண்ணலாம். அதே மாரி கடல மாவு, பயத்த மாவு இந்த மாதிரியான இத வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது, அந்த எண்ணெய் சுரப்பிகள் வந்து அதிகம் சுரக்காம, நம்மளுக்கு பருவோட தன்ம வந்து கம்மியாகும். அதே மாதிரி பரு வந்து அந்த கரும்புள்ளி மாதிரி அந்த தழும்பு வந்துச்சு அப்டின்னா, ஜாதிக்காய வந்து பால்லயோ, இல்ல ரோஸ் வாட்டர்லயோ உரசிட்டு அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த தழும்பு வராம நம்ம பார்த்துக்கலாம். முகப்பரு இருக்கிறவங்க அதிகமா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி நெறைய இந்த ஸ்நாக் ஐட்டம்ஸ்லாம் அதிகமா எடுத்துக்காம, நெறைய வாட்டர் கன்டென்ட் நெறைய எடுத்துக்கும்போது முகப்பரு வந்து வராம தடுத்துக்கலாம்.
ஏஜிங் ஸ்டாப் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது முகத்துல வந்து அந்த வயதான தோற்றம் வந்து ஏற்படுது இல்லையா? அந்த தோற்றம் ஏற்படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
ம். நான் இப்ப சொன்ன மாதிரி தான். கற்ப மருந்துன்னு சித்த மருத்துவத்துல வந்து கற்ப மருந்துன்னு சொல்லுவோம். அதாவது நோய் இருக்கிறவங்க மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு இல்லாம, நோய் வர்றதுக்கு முன்னால நம்மள தற்காத்து கொள்றதுக்கான மருந்து அப்படின்னு சித்த மருத்துவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, ராத்திரி வந்து கடுக்காய். அதுதான் நான் சொன்னேன். காலையில ஒருத்தங்களுக்கு வந்து இஞ்சிய வந்து தேன், இஞ்சி தேன் சொல்லி கடையிலேயே இருக்கு. இல்ல அப்படி இல்ல அப்படின்னா, நம்மளே இஞ்சி சாறு எடுத்து தேன்ல மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். சொரசம் பண்ணியும் குடிக்கலாம். அதே மாரி மதியானம் வந்து அதாவது 4 மணி அந்த டைம்ல வந்து சுக்கு வந்து பொடிய வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம். நைட்டு கடுக்கா வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெகுலரா நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, அந்த இளமையா வந்து எப்போதும் இளமையா இருக்கலாம். இது வந்து சித்தர்கள் சொன்ன மருந்து.
வேற தோல் நோய் சம்பந்தப்பட்ட வேற என்னென்ன மருந்துகள் இருக்கு? இப்போ வியர்க்குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கக்கூடியது.
ம்.
அதுவும் வந்து குறிப்பா வந்து கோடை காலங்கள்ல பாத்தீங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க, இளம் வயதினர் எல்லாருக்குமே வந்து அதிக அளவுல வியர்க்குரு இருக்கும். ஆனா அவங்க காலையில சாயந்தரம் 2 நேரம் குளிச்சாலுமே அவங்களுக்கு வந்து வியர்க்குரு பிரச்சனை அதிகமா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன?
ஒருத்தருக்கு வேர்க்குரு அதிகமா வருது அப்படின்னா, அவங்களோட அந்த வெயிலோட வெப்பத்தினால தான் நம்மளுக்கு அந்த வேர்க்குரு வருது. ஒரு சிலருக்கு ஆட்டோமேட்டிக்கா பாடியிலேயே அதிகமா வேர்க்கும். ஸோ அந்த மாரி வேர்க்கிற டைம்ல என்ன பண்ணணும், நம்ம தொடச்சு விடணும் அந்த இடத்த. இல்லன்னா குளிக்கிற மாதிரி பண்ணலாம். ஸோ அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, அந்த இடம் ஃபுல்லாவே அது முகம் முகம் சைட்ல, கழுத்துக்கு கீழ, கை இந்த மாதிரி எல்லாம் அதிகமா வேர்க்குரு வரும். இந்த சித்த மருத்துவத்துல வேர்க்குருவ போக்குறதுக்கு என்னன்னா, அதிகமா கூலிங்கான அந்த காய்கறிகள் எடுத்துக்கலாம். தண்ணி நெறைய குடிக்கணும். அப்ளை பண்றதுக்கு என்ன மாதிரியா பண்ணலாம் அப்படின்னா, சந்தனத்த வந்து கொஞ்சம் பன்னீர்ல மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல போடும்போது, அது அப்படியே ட்ரை ஆகி, புது ஸ்கின் வந்து அந்த இடத்துல ஃபார்ம் ஆகுறதுனால வேர்க்குரு வந்து சீக்கிரம் போயிடும். இல்ல அப்படின்னா நுங்கு நீர்ன்னு சொல்லுவாங்க. அந்த நுங்கு நீர வந்து அந்த வேர்க்குரு இருக்கிற இடத்துல அப்படியே அப்ளை பண்ணோம் அப்படின்னா, வேர்க்குரு வராம நம்ம பார்த்துக்கலாம்.
ஃபுட் அலர்ஜிஸ்னால வந்து ஹேர் ஃபால் ஆகுமா மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா. ஃபுட் அலர்ஜினால கூட ஸ்கின்லயும் பிரச்சனை வரலாம், ஹேர்லயும் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி ஃபுட் அலர்ஜி அப்படின்னா, எதனால ஒரு சிலருக்கு ஒரு சில ஃபுட்டு ஒத்துக்காம இருக்கிறதுனால அலர்ஜி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஹேர் ஃபால் வரும். மெயினா வந்து இந்த மைதா ஐட்டம் அதிகமா வெள்ள சர்க்கரை எடுத்துக்கும்போது கண்டிப்பா முடி கொட்டும்.
அடுத்தவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க, வெண்புள்ளி நோயை வந்து குணப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
வெண்புள்ளி நோயில வந்து உதடுலயும், ஹேர்லயும் வந்துச்சு அப்படின்னா, சித்த மருத்துவத்திலேயே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்தது அப்படின்னா, அத தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மத்த இடங்கள்ல வரும்போது ஆரம்பத்திலேயே நம்ம அத பார்த்து சித்த மருத்துவத்துல மருந்து எடுத்தோம் அப்படின்னா, கண்டிப்பா அத சரி பண்ணிரலாம். அப்படி வந்து சரியானவங்களும் இருக்காங்க.
இந்த வெண்புள்ளி நோயோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்?
அதாவது வெண்புள்ளிகள் வந்து நம்மளுக்கு வந்து தோல்ல வந்து அந்த நிறமாற்றத்த குடுக்குறது தான். ஏன்னா, நம்மளுக்கு அந்த தோல்ல சுரக்கக்கூடிய அந்த மெலனினோட சுரப்பு வந்து கம்மியாகிறதுனால அது உருவாகுறது தான் வெண்படை. ஸோ, அந்த தோல்ல வந்து அந்த வெண்மை நிறமாகவோ, இல்ல சிவப்பு கொஞ்சம் கலர் வந்து ப்ரௌனிஷாவோ, இல்ல சிவப்பு நிறமாகவோ அந்த தோல்ல வந்து தடிப்பு அதாவது வட்ட வட்டமா, இல்ல குட்டி குட்டியா அந்த சைஸுக்கு ஏத்த மாரி ஒரு காயின் சைஸ் வரைக்கும் அது அது பெருசாகிறதுக்கான இது இருக்குது. இது வந்து இதுவும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் தான். மெயினா வந்து இது நெறைய பேருக்கு என்னன்னா, ஒரு ஹார்மோன் ரிலேட்டடாவும் இது வரும். அது இல்லாம ஏதாவது ஒரு துணி ரொம்ப நேரம் அத வந்து நம்மளுக்கு கம்பளி துணியோ, ஏதோ ஒரு துணி நம்மளுக்கு அதிகமா உராயிறதுனால கூட இந்த வெண்புள்ளி வரும். ஸோ மெயினா இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்.
ஸ்கின் ரொம்ப வந்து ட்ரையா இருக்கு, அதை வந்து ஸ்கின் க்ளோவிங்கா எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ட்ரை ஆகுறவங்க கண்டிப்பா அந்த பால் பொருட்கள் சார்ந்த உணவுகள வந்து அதிகமா எடுத்துக்கணும். அது இல்லாம நம்ம டெய்லியும் வந்து நைட்டு படுக்க போறதுக்கு முன்னால ஆலிவ் ஆயிலோ, இல்ல கோகோனட் ஆயிலோ கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு படுக்கணும். அதாவது அதே மாரி ரொம்ப அதிகமா வறட்சி ஆகாம பார்த்துக்கிறதுக்கு இன்டர்னலா நம்ம வந்து நெறைய தண்ணி குடிக்கணும். 3 to 4 litres வந்து டெய்லி தண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளையும் வந்து நம்ம வெளியேத்துற மாதிரி இருக்கணும். குடல சுத்தம் பண்ணணும். மலக்கட்டு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்து, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு இதுக்கு எடுத்துக்கணும். நீர்க்காய்கள் வந்து நெறைய எடுத்துக்கணும். அலோவேரா ஜூஸ் வந்து நீங்க மோர்ல வந்து லைட்டா இந்துப்பு போட்டு அந்த கத்தாழ ஜெல்ல வந்து அந்த மோர்ல அடிச்சு டெய்லி வந்து எடுத்துக்கலாம். அந்த மாரி எடுத்துக்கும்போது தோல் வறட்சி வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஆனா எண்ணெய் பதமா எண்ணெய் வந்து அடிக்கடி நம்ம அந்த தோல் வறட்சி ஆகுற இடத்துல நம்ம அடிக்கடி வந்து அந்த எண்ணெய வந்து அப்ளை பண்ணணும்.
சன்ஸ்கிரீன் மாய்ஸ்சரைசர் போடுறதுனால வந்து ஸ்கின் வந்து பிளாக்கிஸ் ஆர் டல்னஸாக வந்தால் என்ன கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டிருக்காங்க.
புரியுது.
சன்ஸ்கிரீன் மாய்ஸ்சரைசர்லாம் போடுறதுனால
ம்.
ஸ்கின் வந்து பிளாக்கிஸு அப்புறம் வந்து டல்னஸாக வந்தால் அதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமான்னு கேட்டிருக்காங்க.
ஒரு சன்ஸ்கிரீன் வந்து உங்களுக்கு ஒத்துக்கல அப்டின்னா, கண்டிப்பா அத வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். எல்லாமே ஒரே விதமா இருக்காது. ஒவ்வொரு கம்பெனில வந்து அதோட கெமிக்கல் வந்து ஜாஸ்தியா இருக்கும்போது, அது ஒருத்தருக்கு அலர்ஜி உண்டு பண்ணுது அப்டின்னா, அத கண்டிப்பா அத வந்து அவாய்ட் பண்ணி தான் ஆகணும்.
உங்களோட கிளினிக் அட்ரஸ் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
62 Tirumalai Pillai road, T Nagar, Vidyodaya ஸ்கூலுக்கு எதிர்ப்புறமா எங்களோட கிளினிக் இருக்கு. Omra Siddha clinic.
சரி டாக்டர், இவ்வளவு நேரம் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. பிசினஸ் கால்ல வந்தும் கால் கேட்டாங்க, கால்ல வந்தும் வந்து கொஸ்டின் கேட்டாங்க. அதே மாதிரி கமெண்ட் பண்ணியும் வந்து நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொன்னீங்க. மற்றொரு நேரலையில கண்டிப்பா சந்திக்கலாம். பல்லாண்டு வாழ்க யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்கும் நன்றிகள்.
Pallandu Vazhga YouTube channel அனைவருக்கும் நன்றிகள்.
மீண்டும் ஒரு முறை உங்களோட ஹாஸ்பிட்டல் அட்ரஸை சொல்லிருங்க.
Omra Siddha clinic, 62 Tirumalai Pillai road, T Nagar, Vidyodaya school எதிர்ப்புறம்.
Phone நம்பரையும் சொல்லிருங்க.
9488088832 and 9488088812. நன்றி, வணக்கம்.